ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். எவ்வளவு கொடூரமான கர்மாவாக இருந்தால் என்ன, கிருஷ்ணன் சொன்ன ஒரு சுலபமான உபாயம் இருக்குது. அதை ஒரு குறிப்பிட்ட நாளில் செய்கிறதால உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு முறை கிருஷ்ணனும் அர்ஜுனனும் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ஒரு பரம ஏழை அங்கே வந்து, நான் ரொம்ப ஏழ்மையில் இருக்கேன், என்னால் சம்பாதிக்க முடியல, எனக்கு ஏதாவது யாசகம் கொடுங்கன்னு கேட்குறார். அவர் சொல்கிறத கேட்டதும் அர்ஜுனனுக்கு ரொம்ப பாவமாக இருக்கு. இவருக்கு நாம் ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சி ஒரு 1000 பொற்காசுகள் இருக்கிற ஒரு பையை கொடுத்து, இதை வச்சுக்கோங்க, உங்கள் வறுமை போய் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிறார். பாடா, இன்னையோட நம்ம குடும்பத்தை பிடிச்ச கஷ்டமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சந்தோஷமாக அதை வாங்கிட்டு அந்த யாசகர் நடந்து போயிட்டுருக்கார். போகிற வழியில் அவரோட கெட்ட நேரம். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் அவர்கிட்ட இருந்த பொற்காசையெல்லாம் அடித்து பிடுங்கிட்டு ஓடிடுறான். இதனால் அவர் ரொம்ப வருத்தமாக இருக்கார். மறுநாள் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அதே போல் நகர்வலம் வந்துட்டுருக்காங்க. அவங்க கிட்ட இந்த ஏழை நேற்று நடந்த எல்லாத்தையும் சொல்கிறார். பொற்காசு எல்லாத்தையும் திருடன் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அழறார். அதை கேட்ட அர்ஜுனனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உண்மையாகவே ஒரு பரம ஏழை, அவருக்கு தானமாக கொடுத்ததை கூட ஒருத்தன் பிடுங்கிட்டு போயிட்டானேன்னு ரொம்ப வருத்தப்படுறார். அதுக்கப்புறம் சரி போனால் போகட்டும் விடுங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒரு விலை மதிக்க முடியாத மோதிரத்தை கொடுக்குறேன், அதை வச்சு உங்கள் கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த முறை அந்த ஏழைக்கு அந்த மோதிரத்தை கொடுத்ததும் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறார். அது இருக்கிற விஷயம் மனைவிக்கு கூட தெரியக்கூடாதுன்னு அதை ஒரு பழைய மண்பானையில் போட்டு யாருக்குமே தெரியாமல் பரனில் ஒளிச்சு வச்சிடறார். மறுநாள் காலையில் தூங்கி எழுந்து பார்த்தா அந்த பானையை அந்த இடத்துல காணும். அவரோட மனைவி அது உள்ள விலை மதிக்க முடியாத மோதிரம் இருக்குது அப்படின்னு தெரியாமல் அந்த பானையை தண்ணி எடுக்கிறதுக்காக ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த பானை உள்ளே இருக்கிற மோதிரம் ஆற்றோடு அடிச்சுட்டு போயிடுது. அந்த யாசகருக்கு ரொம்ப துக்கமாயிடுது. 2 முறை நமக்கு உதவி கிடைச்சும் ஆனால் அதை அனுபவிக்கிற பிராப்தம் நமக்கு இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளேயே அழுதுன்னு இருக்கார். இதை நினச்சிட்டே அவர் தெருவில் நடந்து வரார். அப்போ மறுபடியும் கிருஷ்ணனும் அர்ஜுனனையும் பார்க்குறார். ஆனால் அவங்கள பார்க்குற தைரியம் இப்போ இவருக்கு இல்லாமல் ரொம்ப கூனி குறுகி இருக்கிறார். அர்ஜுனனே அவரை கூப்பிட்டு என்ன நடந்தது என்னன்னு கேட்குறார். வேற வழி இல்லாமல் நடந்த எல்லாத்தையும் அர்ஜுனன்ட்ட சொல்கிறார். இப்போ அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட கேட்குறார், என்ன உதவி செஞ்சும் இவருக்கு அது உபயோகப்படலையே, அவரோட ஏழ்மை போக்க நீங்களே ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்குறார். கிருஷ்ணன் அந்த யாசகருக்கு ஒரே ஒரு காசை கொடு அப்படின்னு சொல்கிறார். அந்த யாசகருக்கு ஒன்றுமே புரியல. அதை வாங்கிக்கிறார். கிருஷ்ணனும் அர்ஜுனரும் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்காக அந்த யாசகருக்கு தெரியாமல் அவர் பின்னாடியே நடந்து போகிறாங்க. அந்த யாசகர் திரும்பி போகிற வழியில் ஒரு ஆள் மீனை பிடிச்சிட்டு இருக்கார். அந்த மீனை ஒரே ஒரு காசு தான், வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்கன்னு கெஞ்சுறார். சரி, இந்த ஒரு காசால் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த நபராவது பிரயோஜனமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு காசை கொடுத்து அந்த மீனை வாங்கிடுறார். அப்படி வாங்கின மீனை வேற வழி இல்லாமல் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை விட்டு அந்த மீனை அதில் போடுறார். அந்த மீனை ஏதோ வித்தியாசமாக பண்ணுறத அவர் உத்து பார்க்குறார். அது எதையோ முழுங்கிட்டு கக்கறத்துக்கு முயற்சி பண்ணுறதா அவருக்கு தோணுது. அவர் உடனே அது என்ன அப்படின்னு அதோட வாய்க்குள்ளே பார்த்தா அவர் பானையில் வச்சிருந்த விலைமதிப்பில்லாத மோதிரம் ஆற்றுல தண்ணி எடுக்கிறப்ப அது தவறி விழுந்ததை அந்த மீன் முழுங்கிருக்கு. அவர் அதை பார்த்து கிடச்சிருச்சு கிடச்சிருச்சின்னு சந்தோஷமாக கத்துறார். அந்த சமயம் பார்த்து அவர்கிட்ட இருந்து பொற்காசுகளை திருடின திருடன அந்த பக்கமாக வர பயந்து போன அந்த திருடன் திரும்பி ஓடுறப்ப அவனை மடக்கி கிருஷ்ணனும் அர்ஜுனனும் பிடிச்சிடுறாங்க. இப்போ அவனை நல்லா கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து கவனித்ததும் அவன் அந்த பொற்காசை எங்கே ஒளிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துட்றான். அதை கொண்டு வந்து யாசகர்கிட்டே கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த யாசகருக்கு விலை மதிப்பில்லாத அந்த மோதிரமும் கிடச்சிருச்சு, பொற்காசும் கிடச்சிருச்சு. அதோட ஏழ்மை போய் பணக்காரனும் ஆயிடுறாரு. இதை பார்த்த அர்ஜுனன், நான் விலை மதிப்பில்லாத பொருட்களை கொடுத்தப்பெல்லாம் அவனுக்கு அது போய் சேரலை, ஆனால் இந்த ஒத்த காசை அவன் இழந்த எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருச்சு, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறார். நீ 2 முறை உதவி செஞ்சப்ப அவன் சுயநலமாக யோசித்தான். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் அவன் யோசித்தான். அது மட்டும் இல்லாமல் அவனோட பல ஜென்ம கர்மா அவனை சூழ்ந்துட்டு அவனை ஏழ்மையாகவே வச்சிருந்தது. எந்த நிமிஷம் அவன் சுயநலத்தை விட்டு ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காகவும் அந்த மீனவனோட குடும்பம் ஒருவேளை உணவு திருப்தியாக சாப்பிடுங்கிற எண்ணத்தோட அந்த காசை செலவழிச்சானோ அந்த நிமிஷமே அவனோட கர்மா போச்சு. ஒரு உயிரையும் காப்பாற்றிருக்கான், ஒரு ஏழைக்கு உணவும் கொடுத்துருக்கான். அதனால் அவனோட ஏழ்மை விலகிடுச்சு அப்படின்னு கிருஷ்ணன் சொன்னார். அதனால் சுயநலத்தை விட்டு மற்றவங்க நலத்துக்காக நாம் செய்கிறப்ப அந்த செயல் நம்மளோட பாவங்கள் போய் நல்ல கர்மா சேரும். நாம் தொட்டதெல்லாம் பொன்னாகும். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பெரியவா சொல்லுவாங்க, எப்பவுமே நம்ம ஏகாதசி விரதம் இருந்து அதோட முழு பலனும் கிடைக்கிறதுக்கு மறுநாள் துவாதசியில் நாம் கொடுக்குற அன்னதானம் அது ரொம்ப எளிமையான அன்னதானமாக இருக்கலாம். இன்னைக்கு துவாதசி, இன்னைக்கு நாம் கொடுக்குற அந்த அன்னதானம் மேலே சொன்ன அந்த கதை போல தான். எப்படிப்பட்ட கெட்ட கர்மா நம்மளை சூழ்ந்துட்டு இருந்தாலும் அதை விலக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை புண்ணிய பலனும் கிடைச்சி நம்ம வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் தொடங்க வைக்கும். சரி, இன்னைக்கு நாம் தவற விட்டோமே அப்படின்னு நினச்சி யாரும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு ஒரு மாதமும் 2 ஏகாதசி வரும். வளர்பிறையில் ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி. இந்த ஏகாதசி முடிஞ்ச மறுநாள் துவாதசி வரும். அன்னைக்கு நாம் கொடுக்குற தானம் நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும். ஒரு முறை தானம் கொடுத்தா என்ன பலன் கிடைக்குமோ அதை 2 மடங்காக திருப்பி கொடுக்குற சக்தி இந்த துவாதசிக்கு இருக்கு. குறிப்பாக எல்லாரும் எப்படிப்பட்ட கஷ்டத்தில் இருக்கிற நபரும் துவாதசி அன்னைக்கு அன்னதானம் பண்ணுறது மாபெரும் சிறப்பு. நம்ம கர்மாவை அழிக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு அளவிட முடியாத புண்ணியத்தை கொடுத்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதை கொடுத்து நாம் தொட்டதெல்லாம் தொடங்க வச்சு நம்ம வாழ்க்கையை ஏழ்மையிலிருந்து காப்பாற்றோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.